சிநேகிதத்துக்கு சொல்லுகிறேன். கானா ஒரு திருமணத்தில் நடந்த அந்த அற்புதத்தின் ரகசியம் என்னன்னா, முதல்ல இயேசு வந்தார், இயேசு அழைக்கப்பட்டிருந்தார். இயேசு அப்போ பெரிய அளவில் தெரியப்படலை. இயேசு அழைக்கப்பட்டார், மரியாள் வந்திருந்தாங்க, சீடர்கள் வந்திருந்தாங்க. இயேசுவின் நாமத்தில் இவங்க எல்லாருக்கும் ஒரு இடம் கொடுக்கப்பட்டது. குறை இருக்கிறது, திருமணத்தில் மிகப்பெரிய ஒரு தட்டுப்பாடு வருகிறது. திருமணம் என்றாலே ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள், இயேசுக்கு நெருங்கி இருக்க ஜனங்களுடைய வாழ்க்கையில் திருமணம் என்று வந்தாலே நிறைய தட்டுப்பாடு இருக்கும். ஒன்று பொண்ணு கிடைக்காது, இல்லை பிள்ளை கிடைக்காது, இல்லை பொண்ணும் பிள்ளையும் சரியாக இருந்தால் பொருளாதாரம் பிரச்சனை இருக்கும், அல்லது உறவினர் முறையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ரட்சிக்கப்பட்ட ஜனங்களுக்கு இயேசுவை திருமணத்துக்கு அழைத்தால் அது பெரிய பெரிய பிரச்சனை வந்துடும். இது முதலாவது அற்புதம் அவர் செய்தது. அவ்வளோ பிரபலியம் இல்லை, இதான் முதலாவது அற்புதம். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அந்த இடத்துல இயேசு செய்த அற்புதத்திற்கு அந்த மனுஷன் பாத்திரவானா இருப்பதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், அதில் இருக்கிற ரகசியம், யோவான் சுவிசேஷ புஸ்தகம் 2வது அதிகாரத்தில் இருக்கிற ரகசியம் என்னன்னா, 6 கற்சாடிகள் மட்டும்தான் இருக்கிறது. என்ன, 6 கற்சாடிகள் மட்டும்தான் இருக்கிறது. நீங்கள் திருப்பி கொள்ளுங்க வேத புஸ்தகத்தை, அதில் அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. லூக்கா அது யோவான் 2வது அதிகாரத்தில் என்ன அழகாக ஆண்டவருடைய வசனம் எழுதப்பட்டிருக்கு பாருங்க. 6வது வசனம் சொல்லுகிறது, ஒவ்வொன்றும் 2 3 குடம் தண்ணீர் கொள்ளத்தக்கதாக 6 கற்சாடிகள் இருந்தது. 3 குடம், ஒரு கற்சாடியில் 3 குடம் பிடிக்கும். அப்போ மொத்தம் 6 குடத்துக்கு எத்தனை, 6 கற்சாடிக்கு எத்தனை குடம் தண்ணி தேவைப்பட்டிருக்கும்? 18 குடம் தண்ணி தேவைப்பட்டிருக்கும். 6 கற்சாடி. இந்த 18 குடம் தண்ணீரும் எத்தனை பேர் கை கழுவலாம், எத்தனை பேர் கால் கழுவலாம்? கை கால்கள் மட்டும் கழுவணும். இது போதும். இது நீ நினைக்கலாம் 2 ட்ரிப் அடிப்பான், 3 ட்ரிப் அடிப்பான், அப்போ 10 ஜாடி வச்சிருப்பான். 6ன்றது போதுமானதாக இருக்கிறது. என்ன, அதுக்குள்ளதான் 3 குடம் ஒவ்வொரு ஜாடியும் பிடிக்கிறது. இதில் 6 குடம், 18 குடம் மொத்தம் தேவைப்படுகிறது. 18 குடம் தண்ணீர். 18 குடம் தண்ணீரும் வருகிற ஜனங்கள் கையை கழுவணும், காலை கழுவணும், கையை கழுவணும், காலை கழுவணும். எத்தனை ஜனங்க வந்திருக்க முடியும்னு நீங்கள் யோசித்து பாருங்க. ஒரு சொம்பு தண்ணியில் காலை கழுவலாம், 2 காலையும். சொம்பை பொறுத்து இருக்குது. நம்ம இந்த சொம்பு இல்லை, உங்களுக்கு தெரியும் எப்படின்னு. இன்னும் 2 சொம்பு, கையை கழுவுறதுக்கு ஒரு சொம்பு, காலை கழுவுறதுக்கு ஒரு சொம்பு ஒருத்தனுக்கு. இப்போனா 18 குடம் தண்ணிக்கு எத்தனை பேர் வந்திருக்கும்? நீங்கள் உடனே என்ன கேட்கக்கூடாது, ஒரு குடத்துக்கு எத்தனை சொம்புன்னு கேட்காதீங்க, அது உங்கள் வசத்தில் விடுறேன். சொல்ல வர கருத்து என்னென்னா, இவன் அழைத்தது பாருங்க, எண்ணிக்கைக்குரிய ஜனங்க தான். ஜனங்க திரளாக இருக்கிறது உண்மைதான், நல்லது தான். ஆனால் இந்த 6 கற்சாடிக்குள்ளே இருக்கிற தண்ணீர் மொள்ளத்தக்கதான ஜனங்க, சுத்திகரிக்கப்படுகிற ஜனங்க, யூதரின் முறைமைகள் எல்லாம் கற்றறிந்த ஜனங்க, இவங்களை மட்டும்தான் இவன் கூப்பிடுறான். அந்த பட்டியலில் தான் இயேசு கிறிஸ்துவையும் அழைத்திருக்கிறான். ஒரு யூதன் யூதனை அழைக்கிறான், அவ்வளோதான். இவர் ஆண்டவர், இவர் தீர்க்கதரிசி, மேசியா, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. இயேசுவை அழைத்தான், ஏதோ ஒரு இடத்துல அழைச்சிட்டான்.
இயேசு அழைக்கிறது பெரிய விஷயம். ஏன்னா இயேசு தகப்பன் இல்லாத பிறந்தவர் என்று அந்த யூதர்களுக்குள்ளே ஒரு வித்தியாசமான ஒரு கருத்து இருந்தது. அதனால அவர் அழைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அழைக்க மாட்டாங்க, அழைச்சிட்டான், இதுதான் விஷயம். ஆனால் அவன் எடுத்த பிரயாசம் என்னன்னு கேட்டால், கற்சாடி வச்சிருந்தான், சுத்திகரிப்பதுக்கு தண்ணி வச்சிருந்தான். ஆனால் அழைக்கப்பட்ட ஜனங்கள் யார் என்பது இந்த 18 குடம் தண்ணீருக்குரிய ஜனங்கள் தான் அவங்க. 18 குடம் தண்ணீர், 3 குடம் ஒரு கற்சாடியிலே, 6 கற்சாடி. அந்த 18 குடம் தண்ணீருக்குரிய ஜனங்கள் மட்டும்தான் அங்கே இருந்தாங்க. அதான் சத்தியம். கைகளை சுத்திகரிக்கிறது, கால்களை சுத்திகரிக்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா எண்ணிக்கைக்குரிய ஜனங்கள் திரளாக வந்திருக்கிறாங்க. இடம் சின்னதாக இருந்ததுன்னா 1000 பேர் இந்த இடத்துல அகாமடேட் பண்ண முடிஞ்சால் ரொம்ப கிராண்டாக இருக்கும். இது ரச்சு வழியுது, நிரம்பி வழிகிறது, இடம் கொள்ளாமல் போகுது. ஒன்றும் இல்லையா, இது மொத்த கெப்பாசிட்டியே இவ்வளோ தான். அதுக்கு மேலே நீங்கள் கூப்பிட்டீங்கன்னாக்கா இடம் பெருசாக பார்க்கணும். இடம் சின்னதாக இருக்கிறப்போ ஜனங்க கொல்லத்தக்கதான இடத்தை விட்டு அதிகமாக ஜனங்க வரப்போ நிறைய தெரியும் பார்க்கறதுக்கு. ஆனால் 18 குடத்துக்குரிய ஜனங்க தான் அழைக்கப்பட்டாங்க. அதில் பாதி சாப்பிட்டுட்டாங்க, திராட்சை ரசம் குடிச்சிட்டாங்க, தட்டுப்பாடு வந்துருச்சு, மீதி வேணும். பாருங்க கர்த்தருடைய ஞானம் அந்த இடத்துல. அற்புதம் நடக்குதா நடக்கலையா? ஒரு சூழ்நிலையை நீங்க உருவாக்கணும் அற்புதத்துக்கு. சூழ்நிலை நமக்கு சரியில்லைன்னு தான் அற்புதத்தை கேட்குறோன்றது நம்முடைய கொள்கை, கோரிக்கை, கோட்பாடுகள், கோரிக்கை, விண்ணப்பம், ஜபம், உபவாசம் இதெல்லாம் இருக்கலாம். சூழ்நிலை சரியில்லாமல் இருக்கிறதுக்கு தான்யா அற்புதம். நான் என்ன சொல்றேன், ஆண்டவருடைய வழியில் ஆண்டவருடைய மனிதனா சொல்றேன், சூழ்நிலையை நீ உருவாக்கி கொண்டால்தான் அற்புதம். இது என்ன வித்தியாசமா இருக்குது அற்புதம்? நீங்க விரும்பக்கூடாது, அந்நிய ஜனங்களுக்கு பிணைக்கப்படுகிறதை விரும்பக்கூடாது. அந்நிய ஜனங்களோடு இந்த மாதிரி விஷயத்துலலாம் நம்ம என்கரேஜ் பண்ணவும் கூடாது. சத்தியத்தின்படி சொல்றேன். இந்த பெருமாள் ஸ்திரீ கூட ஒரு சூழ்நிலை உருவாக்குறா. நான் சொன்னா சொல்லியிருக்கலாம், என்னால் முடியாது, நடந்தா ஓடுது, உடல்லேருந்து உதிரம் போகுது, நடக்க முடியல, தள்ளாடி போகிற. அதை உருவாக்கின சூழ்நிலை. நான் திமிர்வாதக்காரனை கட்டிலோடு வைத்து கூப்பிட்டு வராங்க. அவன் உருவாக்கின சூழ்நிலை. அவன் ஜனங்களிடத்துல நல்லபடியாக நடந்து அவர்களை நம்பினா அவர்களோடு பயணப்படுகிறான், அவர்களும் பயணப்படுகிறாங்க. எல்லா ஏச்சு பேச்சு நகைச்சுவை கேலி கிண்டல் பரியாசுகள்லாம் தாண்டி இயேசுவை தான் நான் பார்க்க போகிறேன். என்னை 10 பேர் பார்க்க தூக்கி கொண்டு போனால் எப்படி தூக்கி கொண்டு போவாங்க? பிணத்தை தான் தூக்கி கொண்டு போவாங்க. பரவாயில்லையா, எது இருந்தாலும் நான் பதில் சொல்லிக் கொள்கிறேன், நீ கொண்டு போ. அவரை பார்த்தால் போதும், எனக்கு விடுதலை கிடைத்தா போதும், அவர் யார் என்று கூட தெரியாது. அவன் எடுத்த ஒரு தீர்மானம், அவன் உருவாக்கின சூழ்நிலை அது. இயேசுனிடத்துல வருகிறதே ஒரு சூழ்நிலை. சூழ்நிலையால் இயேசுனிடத்துல வருவாங்க. ஆனால் அவங்க அற்புதத்தை பெறுவதற்குரிய சூழ்நிலையை எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. அந்த அற்புதம் பெற்றுட்டு போகிறது இல்லை, இந்த அற்புதம் பெற்ற உடனே நான் நன்றி அறிதல் உள்ளவனா இருக்க போகிறேன், கர்த்தருடைய வழியில பின்பற்றுவேன். நம்ம நம்முடைய வழியில பின்பற்றுவோம் கர்த்தரை, அதான் பிரச்சனை. அதுக்கு தான் சொல்றது சூழ்நிலையை உருவாக்கணும்னு. இது வார்த்தையின்படி இந்த மணவாளன் சூழ்நிலை உருவாக்கினான். இயேசு வந்தார், அற்புதம் செய்தார்.
சூழ்நிலை அதுக்கு அவருக்கு அற்புதம் செய்வதற்கு ஏதுவாக இருக்கிறது. தண்ணீர் கால்லாம் காலி ஆயிடுச்சு, மொண்டு கொண்டு வந்து நிரப்பும்படி சொல்லுகிறார். இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவன் 6 குடம் 6 கற்சாடிகள் தண்ணீருக்குரிய ஜனங்களை அழைத்திருந்தான். பிரியமான தேவனுடைய ஜனமே, அற்புதம் நடந்தது. நீங்கள் அங்காளி பங்காளி மாமா மச்சான் எல்லாம் சொந்த பந்தம் சுற்று நட்பெல்லாம் கூப்பிடலாம். ஆனால் அதுக்கு சுத்திகரிப்பினுடைய நாலேஜ் கொடுக்கறது உங்கள் மேலே விழுந்த ரத்தப்பழி. அந்த மாதிரி நீங்கள் 25 வருஷமாக உங்கள் பிள்ளைகளுடைய கல்யாணத்துக்கு வைக்கிறீங்கன்னா 25 வருஷமாக உங்கள் வீட்டுக்கு ஜப கூட்டத்துக்கெல்லாம் அந்த ஜனங்களை கூப்பிடணும். அது உனக்கு வேணும்னா அது சுத்திகரிப்புக்குள்ளே நீங்கள் வழி நடத்தணும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அது ஒரு அந்நிய நோக்கமாக காணப்படக்கூடாது. இதுதான் சத்தியத்தினுடைய சாராம்சம். அற்புதம் நடக்கணும்னா திருமணத்தில் நீங்கள் யாரை கூப்பிடணுமோ அவங்கள கூப்பிடணும். குடிகாரன் வருவான், வேசிக்கெல்லாம் வருவான், விபச்சாரக்காரன் வருவான், இதுக்கெல்லாம் நம்மளும் போயிருப்போம், அவனை கூப்பிட வேண்டிய காலகட்டத்தில் இருப்போம். ஆனால் இயேசு வருவாரா, அற்புதம் நடக்குமான்னா அது கேள்விக்குறிதான். இந்த திருமணத்தோடு மட்டுமில்லை, அவருடைய திருமணத்தில் நம்ம பங்கு கொள்ள முடியாத அளவுக்கு கரை உள்ளே வந்துடும். உலக சிநேகிதம் எல்லாரும் அந்த திருமணத்தினால விரும்பி பண்ணுற திருமணம், காதல் திருமணத்தில் நிறைய கசப்புகள் அல்லது நிறைய சந்திப்பாங்க ஜனங்க. அந்த தம்பதிகள் கைவிடப்பட்டதை போல இருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் கர்த்தருக்குள்ளே செய்கிற திருமணத்தில் அதற்கு 4 மடங்கு நீங்கள் சகிப்புத்தன்மையுடையவர்களாக இருக்கணும். நண்பர்கள் பகைவர்களாய் மாறுவாங்க, பகைத்தவர்கள் நண்பர்களாக மாறுவாங்க. இதில் இனம் இருக்கிறது, வகுப்பு இருக்கிறது, வாரியம் இருக்கிறது, ஜனங்கள் இருக்கிறாங்க, சபைகள் இருக்கிறது, கோட்பாடுகள் இருக்கிறது, உபதேசம் இருக்கிறது, பல பிரிவுகள் இருக்கிறது. ஆனால் கர்த்தர் இருக்கிறாரா? உலக சிநேகத்துக்காக ஒரு நாள் வைபவம், அது ஒரு நாள் வாழ்க்கைக்கு இன்பம் என்று எண்ணி வரும் நாட்களை என்ன செய்கிறாங்க, போக்கி கொள்ளுகிறாங்க. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில வேதம் சொல்லுகிற 2 பேதுரு 2வது அதிகாரம் 13வது வசனம், இவர்கள் ஒரு நாள் வாழ்வை இன்பம் என்று எண்ணி கறைகளும் லட்சியங்களுமாய் இருந்து உங்களோட விருந்துண்ணுகையில் தங்கள் வஞ்சனைகளால் உல்லாசமாய் வாழ்கிறவர்கள், விபச்சார மயக்கத்தால் நிறைந்தவைகளும் பாவத்தை விட்டு ஓடாத விட்டேயாதவைகளுமாய் இருக்கிற கண்களை உடையவர்கள், உறுதியில்லாத ஆத்துமாக்களை தந்திரமாய் பிடித்து பொருளாசையிலே பழகின இருதயத்துடைய சாபத்தின் பிள்ளைங்க. இது இந்த மாதிரி குரூப்பெல்லாம் வந்துடும். இதெல்லாம் நமக்கு ஆகாது, பார்த்து கொள்ளுங்க. திருமணம் ஆகாதவர்கள் அல்லது திருமணத்துக்கு பிள்ளை வைத்திருக்கிறவங்க பார்த்து கொள்ளுங்க. இந்த கூட்டத்தெல்லாம் வைத்துக்கொண்டு இது உலக சிநேகிதம் இல்லை, நான் ஆண்டவருக்கு ஆராதிக்கிறேன், நான் பாடுறேன், நான் ஊழியம் செய்கிறேன், நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னா அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத காரியம், வேதத்துக்கு புறமான காரியம். மாறுபாடுள்ள சந்ததியா வரணுமா அது திருமணத்துக்கு?
பாவியாக மனுஷன் வந்து பெரிய நன்மையை கெட்டு போடுவான். வந்தான், சாப்பிட்டான், போனான், அவ்வளோதான். அது ஒரு நாள் கூட போகிறோம், அதுக்கப்புறம் என்ன இருக்குது? அவங்கள்ட்ட நமக்கு எந்த சவகாசமும் இல்லை. அந்த ஒரு நாள் தான் கர்த்தருக்காக நீங்கள் மகிமைப்படுத்தணும். அந்த உங்கள் திருமணத்தை கர்த்தர் மகிமை பண்ணணும். அதெல்லாம் ஒரு சான்ஸ் வாழ்க்கையில். ஒரே விஷயம் தான் திருமணம் நடக்கிறவங்க, ஒரே விஷயம் தான் திருமணம் நடக்கணும்னு நினைக்கிறவங்க, அந்த ஒரு நாள் கர்த்தருக்கென்று நீங்கள் பக்தி வைராக்கியம் பாராட்டணும். நான் என் திருமணத்தில் நிறைய பேர் கூப்பிட முடியல, விசுவாசிகளை தவிர வேற யாரையும் நான் கூப்பிட முடியல. கூப்பிடக்கூடாதுன்னு இல்லை, கூப்பிட தெரியாதுன்னு இல்லை, அது என்னமோ கர்த்தர் அப்படியே நடத்திட்டார்.